This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 24/4/25 Karunya plus 570வது ட்ராவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம் நம்ம வந்து லாஸ்ட்டாக 23/4/25 ஸோ guessing video வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 226 வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 24/4/25 Karunya plus 570வது ட்ராவோட guessing வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ரிசல்ட் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 226 226 வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 2 வந்து பாஸ் ஆகிருக்கு சூப்பராக. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து winning trick numbers. So winning trick numbers வந்து 2 7 4 5 கொடுத்துருந்தோம். ஸோ 2 வந்து A board B board pass. So next பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து 6 1 கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து நான் 4 போட்டு அடிச்சிருக்கேன். ஸோ நான் இப்போ அடிச்சுட்டு போட்டிருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் நேற்று வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் அதில் ரன்னிங் வீடியோ ஆனில் ரன்னிங்கில் இருக்கும்போதே நான் மாற்றி போட்டிருப்பேன். அதனால் அதை அடிச்சுட்டு மாற்றி வந்துருப்பேன். ஸோ 6. ஸோ நேற்று தான் நம்ம சொன்னோம். ஸோ புதுசாக வந்திருக்கவங்களுக்கு இப்போ தான் தெரியும். ஸோ நம்ம அந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டை எதனால் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று 3 டிஜிட்டுமே இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து ஆல் போர்ட்லேருந்து வந்துருச்சு. ஸோ ஏபிசி. ஸோ அதனால் எப்போதுமே இந்த நம்பர் வந்து கொடுக்குற நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது வின்னிங் வரதுக்கு. ஸோ போர்டு நம்பர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 226. ஸோ நமக்கு வந்து 2 1 தான் ஃபோக்கஸ் பண்ணோம். பவரில் 1 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோம், 2 ஃபோக்கஸ் பண்ணிட்டு பட் 6 ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு 6 பாஸ் ஆனிச்சு. ஸோ இதில் ஒரு 6 வந்துருக்கு. ஸோ 2 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணோம், பட் நம்ம 6 ஃபோக்கஸ் பண்ண விட்டுட்டோம் கொஞ்சம் கம்மியாக. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து சி போர்டில் வந்து நான் 1 தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ அப்படியே பவர் நம்பர் 1ஓட பவர் வந்து 6 தெரியும் எல்லாத்துக்கும். ஸோ அப்படியே மாற்றி அடிச்சிட்டாங்க. இல்லாட்டி நல்ல 3 டிஜிட் வின்னிங்கும் கொடுத்துருந்துருக்கலாம் நேற்று. ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து வீடியோவில் ஒரு சூப்பரான 3 டிஜிட் வின்னிங் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 7 2 9. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம்னா 5 1 6. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 8 5 2. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் பார்க்குறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லியும் கெஸிங் வீடியோஸ் போட்டுருக்கோம். டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா டியர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 4 digit, 3 digit, 2 digit, single digit ஒரு நாலுமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ இந்த நம்பர் வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நான் புக்கிங் டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் எவ்வளோ, டிக்கெட் எவ்வளோங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மற்ற ஏஜென்சி கனெக்ட் பண்ணும்போது நம்ம வந்து கம்மியாக ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து வின்னிங் அமௌண்ட் வந்து அனுப்பிடுவோம். ஸோ அதனால் கேரளா டியர் புக்கிங் வாங்கணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் டிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் டிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 5 3 4. So 2 5 3 4. So next all board பார்த்தோம் அப்படின்னா ஆல் போர்டு வந்து 1 8. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனல்லே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நீங்கள் லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த 6 நம்பரும். அதனால் எப்போதுமே இந்த 6 நம்பரை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இதுலேருந்தே 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம கொடுக்குற 2 டிஜிட் 3 டிஜிட் இல்லாமல் நீங்களாக 2 டிஜிட் 3 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதனால் எப்போதுமே நம்பர்ஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 15, 38, 41, ஸோ 28 இந்த மாதிரி வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 253, ஸோ 184, 435 அந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த வின்னிங் டிக் நம்பர்ஸை வச்சும் ஆல் போர்டு வச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னா 2 டிஜிட்ஸ் ஏபிசி ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 25, 84, 40, 27. ஸோ டபுள்ஸ் வந்தால் அதுக்கு 33, 28, 97. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்க 2 டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்ஸ் வந்து டேரெக்டாகவே அதை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, 84னா 48, 40னா 04, 27னா 72 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 284, 432, 948, 154, 568, 483, 241. ஸோ என்னோட கெஸிங் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்போ பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து நிறையா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ அந்த மாதிரி மிஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம், பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸிங் அது மேட்சாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வந்து வின்னிங் நம்பர்ஸ் ஆல் போர்டை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து போர்டு நம்பர்ஸ். போர்டு நம்பர்ஸ் வந்து எப்போதுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு போர்டில் எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணால் போதும். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டிஆர் புக் பண்ணால் நம்ம வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பொறுத்தவரை உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ 10 நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.